ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் பழம். ஓகே, ஆனால் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட் ஸ்டார் ஃப்ரூட்டு. இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது ஸ்வீட் வெரைட்டி. இதெல்லாம் மதர் பிளான்ட்டை நாங்களே வச்சிருக்கோம். ஓகே, ஆனால் பிளான்ட் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு நீங்களே காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி சைட்லாம் போனீங்கன்னா இந்த பழம் எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த பழம் நல்லா எல்லோயிஸ் கலராக மாறணும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பழுக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாறி நல்லா ரெட்டிஸ் கலரில் மாறின பிறகு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொத்து கொத்தாங்க பாருங்க, எல்லாமே கொத்து கொத்தாங்க பாருங்க. எவ்வளோ எக்கச்சக்கமான காய். ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் டு இரநூறு கிராம் வரைக்கும் வருங்க பாருங்க. அப்படியே கொத்து கொத்தா இதே மாதிரி நம்மக்கிட்ட வாங்கின எல்லா கஸ்டமருக்கும் இதே மாதிரி தான் காய்ச்சிருக்கும். ஓகேங்களா, ஒரே ஒரு பிளான்ட் இருந்தால் போதும், வீட்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலியே எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, வைட்டமின் டி இது மூ ரெண்டு கண்டென்ட் நிறைய இருக்கனால உடம்புக்கு நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டான ஒரு இயற்கையான ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிட மாட்டோம். ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு டைரெக்டான ஃப்ரூட் சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே அப்படியே டைரெக்டாகவே கிடைக்கும். ஓகேங்களா, இதை நான் சாப்பிட்றேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்க எல்லாருமே இங்கே ஒன்று அரசியல் சாப்பிடுவாங்க. அப்படியே ஜூஸ் பாருங்க, தண்ணி ஒழுகுது பாருங்க. ம் அங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குண்ணா. அங்கே பாருங்க, எக்கச்சக்கமான பழங்க ஃபுல்லாக. இப்பயே இந்த லைட்டான இதாக இருக்கும்போது நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக பழுத்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நட்சத்திரம் பழம் கூட சொல்லுவாங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதில் உப்பு மிளகா தூள் தூவி சாப்பிட்டா கூட வேறு லெவலில் இருக்குங்க. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகா அப்படி போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக குழந்தைங்களாம் அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து அனுப்பலாம். ஓகேங்களா, இந்த செடிகள் வேணும்னு ஆசைப்பட்டீங்க நமக்கு நிறைய அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.